எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் யாத குடும்பத்தில் பிறந்தவன். என் பேரும் ராமசாமின்னுவாங்க. எனக்கும் மூணு பொண்டாட்டி ஆறு பசங்க சாமி.
அடடா, மக்களை பார்த்து மகராசியா நீ?
ஆமாங்க. ஆ நான் தான் நான் தான்.
எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஏது ஆணு ஆறும் பொட்டை கட்டை தான்.
ஏயா, பெண் குழந்தை தெரியுது இல்ல, ஒன்னாவது ரெண்டாவது நிறுத்திருக்கலாம்ல.
என்ன பண்ணுறது? ஆமாம், அப்படி இல்லைண்ணா, முதல்ல ஒரு பொண்ணு பிறந்துச்சு, ரெண்டாவது பையன் பிறகாதா அப்படின்னு பார்த்தா ரெண்டாவதும் பொண்ணா போச்சு.
ஆஹா, பிறக்காதா? அடடா,
மூணாவது பையன் பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா மூணாவதும் பொண்ணா போச்சு.
பிறந்துரும். ம்,
நாலாவது இந்த ஜோசிக்கார செங்கம்பாலம் பேச்சு காட்டேன், நாலாவதும் பொண்ணா போச்சு. அஞ்சாவது என் மாமியார் பேச்சு காட்டேன், அஞ்சாவதும் பொண்ணா போச்சு.
அடடா,
ஆறாவது ஆப்ரேட்டர் சேகரை காட்டேன், அவன் பேச்சையும் காட்டேன், ஆறாவதும் பொண்ணா போச்சு.
ஆஹா,
என் தலையாய்த்தானான்னு தெரில, ஆறும் போட்ட கட்டை தான்.
ம். ஏயா, பெண் குழந்தை தெரியுது இல்ல?
என்ன? ஆமாம்.
சரி, ஒன்னா ரெண்டாவது ஆபரேஷன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ
சரி, ஆறு பெண்ணு பெத்துட்ட, ஆறு மேட்ச் கஷ்டப்பட்டு எப்படி கரை சேர்ப்ப?
ஆ கரை சேர்க்குறாங்க. என்ன பண்ணுறது? இன்னைக்கு ஒரு பொண்ணை பத்து மாதம் சுமந்து அது பெற்று எடுத்து பால்வாடி அனுப்பிச்சு, ஸ்கூல் அனுப்பிச்சு, காலேஜ் படிக்க வச்சு, நல்லது கெட்டது செஞ்சு வச்சா ஒரு நோம நோம்பு மூட வருவானா, பத்து சாவிரம் நகை காப்பானா. நீனா ஒரு ரூபா ரெண்டு ரூபா விற்குதா பத்து சாவிரம்?
ம்,
ஆ எழுபத்தி ரெண்டாயிரம் இருக்குது. அவங்க அம்மா தாலி அறவும் எங்கே போகிறது அவ்வளோ துட்டுக்கா?
அடடா.
இந்த பாய்ஸுக்கு இற பண்ணா இற பண்ண வேணுமா?
ஏயா, எளிமையா திரும்ப செய்தால் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆகுது ஐயா.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஆகுதா உன் பொண்ணுக்கு நீ பத்து லட்சம் வச்சு கூட ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணு. அப்படிதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி என் தலையெழுத்தும் கிடையாது, என் அவசியமும் கிடையாது.
என்ன செய்வ?
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்தாலும் என் ஒரு பொண்ணு கல்யாணத்தை முடிச்சு போவான்.
ஏயா, ஆயிரத்தி ரூபாய் வச்சுட்டு என்னையா செய்ய முடியும்?
என்ன என்ன செய்ய முடியுமாவா? என் பொண்ணுக்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஃபோனு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்.
ம்
ஒரே ஒரு மிஸ்டேக் ஆள் தான். ஆஹோ, அதோட எட்டு மாதம் பத்து மாதம் கழிச்சு பார்க்கணும்.
ம்,
விநாயகனே வினை தீர்ப்பவனே. நம்ம ஸ்ட்ரைட்டா சீமன் தாட்டன் பண்ண வேண்டியதுதான்.
அருமை அருமையா
ஒரு பொண்ணுக்கு ஆயிரத்தி ஐநூறுனா ஆறு பொண்ணுக்கு என்னாச்சு? ஒன்பதாயிரம். ஒன்பதாயிரத்துல ஆறு பொண்ணை கல்யாணத்தை முடிச்சுட்டு போவேன் நான்.
கெட்டியாலாமா நீ?
சாமாஜிக்காரன்.
ஆனா ஒரு விஷயத்தை ஏமாந்துங்கிற
இந்த ராமசாமி அந்த விஷயத்துல ஏமாற மாட்டேன், என்ன சொல்லக்கூடாது.
அப்படின்னு நினைக்காதே.
ஏன்?
உங்க பொண்ணு கடைசி பொண்ணு ராதிகா இருக்குல்ல,
அடா என் சின்ன பொண்ணு செல்ல பொண்ணாவா?
அதனுடைய போட்டோ வந்து லைட் போறாரு இருந்தாலும் வாங்கி பேசுகிறார்.
யாரு
நாலு நாளா பேசுகிறார் இருந்தாலும் உனக்கு தகுதியா கேக்குறேன்.
இந்த கெரி மூஞ்சி? ஆ
I am MGR என்றார். எம்ஜிஆர் அவரு
இவர் எம்ஜிஆரா? எ எம்ஜிஆர் முன்ன முன்ன பார்த்துருப்பியா? மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு, சேரா மூஞ்சியா. யார் மாமனார்ன்றா? ஆ நான் மாமனி மரும் புள்ள. ஆ என் பொண்ணு ராதிகா பண்ணிக்கிறா. ஓஹோ சரிதான். ராதிகாவுக்கு பதிமூணாயிரம் ஊற்றி செல்போன் வாங்கி வச்சுக்கிறேன். ஆ ஜோதிகாவுக்கு வேறு வாங்கி வச்சுக்கிறேன்.
காலைல பேரன்மா அந்த பெரியோர்களே தாய்மார்களே, இந்த கூட்டத்தில் யாராவது செல்லு மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆப்ரேட்டர்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கம்பெனிலே செல்லு திருடன் ஒரு ஆள் தான். மொதல் குமுறு கஞ்சி காசு வாங்குவோம். மரியாதை நம்பரை டெலிட் பண்ணின்னு போனை வச்சு போட்டுருவோம். நான் ஏன்னா என் தலையாய்த்தானான்னு தெரிலப்பா. ஏன்னா எனக்கு பொந்தத்தான் ஆறு பொட்டை கட்டணும்னு பார்த்தா நான் வளர்க்குற ஆட்டுக்குட்டி கூட மொத்தம் பொட்டையாக தான் இருக்குது. ஒன்று கூட கடை போடுன்னு பார்க்குறேன். எங்கே தான் போய்க்குது எங்கே தான் வருதுன்னு தெரில. பா பா குவே
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே திருநகர் சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே.
ஏண்டி தங்க, இத பாருங்க, திருவிழா எங்க தானே நடக்கிறது?
என்னக்கா இங்கதானே சொன்னாங்க?
இங்குதானா?
ஆமாக்கா.
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லை அடி.
அக்கா என்னக்கா தரிசனமா இருக்கு?
என்னடி என்னம்மா?
அம்மனுடைய ஆலயம் ஒண்ணு இருந்தா கிராமத்தில் இருக்கும்.
ஆமா,
இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? அடைந்த காடு, அந்த அடைந்த காட்டுக்குள்ள ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்குள்ள பார்த்தாயா ஒரு அம்மனுடைய சிலை இருக்கு.
அடக்கடவுளே, என்னடி இது? ஆமாண்டி.
அந்த சிலையை பாருக்கா, கருத்த மேனி, பெருத்த உருவம், பார்க்க பயமா இருக்காக்கா. வாங்க வீட்டுக்கு போயிடலாம்.
ஏண்டி தங்க, இத பாருடி, எத்தனையோ கிராமத்தில் அம்மனுடைய முகம் பார்ப்பதற்கு செந்தாமரை போல் பூத்து குலுங்கும்.
ஆ ஆமா
ஏனா இந்த திருவேற்காட்டில் பார்த்தாயா கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு பார்ப்பதற்கு பயங்கரமா இருக்கு பாருடி.
ஆமாக்கா.
இந்த அம்மனுடைய பேரு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
ஏண்டி உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதேக்கா.
ஏண்டி சுபா உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதுக்கா.
நம் நாள் வரைக்கும் தெரியவில்லை.
ஆமா கேட்கலாம்.
யாரையாவது கேட்டு பார்க்கலாம். யார் இருக்காங்க பாருங்க.
அக்கா அங்க பார்த்தாயா ஒரு பெரியவர் ஆடு மேய்க்கிறாரு.
தூரமா
ஏது கிழவண்டி?
அந்த கிழவனை கேட்டா தெரியுங்க.
சரி வாங்கடி.
திருநா போந்த ஆடு எவன் போச்சு தெரியல, எவன் எவன் வீட்டு பையனை மேய்ச்சிங்குதோ தெரியல. பா பா
தாத்தா,
அடிங்க யாரை பார்த்து தாத்தான்றீங்க?
ஐயா ஐயா, ஏன் என்ன
தாத்தா வழி பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
இந்நேரத்துல புடிக்கிற புடி வெடிக்காத வரைக்கும் இருக்கும்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காமிப்பியா?
நான் கைய சொன்னேன், கைய பிடிச்ச தூக்கம்.
ஏ வா, அந்த கிழவங்கிட்ட போய் கையை பிடிச்சா காலை பிடிச்சா நீங்கிற.
ஏன் என்னடி பெரியவரே?
ஆனா தன்னா தூக்கி வந்துருக்கு.
ஆனா நான் மைக் கட்டி பெரியவரே.
அது கைக்கு
ஆ பெரிய ஒரு ஆபரேஷன் பண்ணி தூக்கி போடி.
அம்மாடி, என்னடி ஆம்பளைக்கு வர்ற கோவம் வருது?
என்ன ஆம்பளை வர
யாண்டி இந்த கிழவ ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
ஏக்கா முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஆப்பிள்லாம் வாங்கி போய் கொடுத்துருக்கலாமேக்கா.
அடி யார் ஏவோ அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன
என்னது வார்த்தை?
அந்த கிழவனுக்கு சப்போட்டா வாங்கி சாப்பிட்டோம்.
சப்போட்டா வாங்கி கொடு, சப்பிங் கிடக்குறேன்.
ஐயே சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க, பணமா இருந்தா சாப்பிடுவாங்க.
போ.
போ.
ஏதா?
ஆமா, என்ன ஊரு நீங்க? ஊர் மேல வந்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக தள்ளி விட்டுக்கிறாங்க.
அம்மா நீங்க யாரும்மா? உங்க பேரு என்ன?
நாங்க தான் பெண்கள்.
தெரியவில்லை.
தெரியவில்லையா உயிர் கண்கள்?
ஆ வாலாஜா போலாமா?
ஏன் மருந்து ஒரு வாயில போடுவாங்களே.
வாயில போட சூத்துல போடுவாங்க.
ஐயா ஆபாசமெல்லாம் பேசாதீங்க.
ஆ பின்ன நீ எப்படி பார்த்த?
நாங்களாம் படிக்கிற பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கோம்.
ஓஹோ, படுகிற பெண்களா?
ஆமா, ஏமாதான் படுத்துருவேன்.
ஆ ஆமா, உன் பேர் என்னம்மா?
என் பேரா? என் பேர்தான். என் பேர்தான்.
சொல்றீங்க உங்க அம்மா பேர் பேருன்னு சொல்றேன்.
என் பேர் தான் வந்து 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 வந்து
அட வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்து.
அது என்ன சந்தா?
ஆ பொந்து
போய் வா வா வாமா. உன் பேர் என்ன?
தாத்தா.
மோத்தா. என்ன ஏன் பெருமை
யோ பெரிய மனுஷன் தானே? என்ன ஏன்
இது ஒயர், இது
சின்ன பேரு கிடையாதா?
ஏன் என்ன பேரு? அவ கோவிச்சாமியாங்க.
ராமசாமின்னு கூடு உள்ளகிறாரு.
இது கேக்குது. இதை
தாத்தா என்னுடைய பேரு தான் அக்னி மஞ்சுளா.
என்னம்மா மஞ்சுளாவா?
ஆமா.
சூப்பர், போய் வா போ.
என்ன தாத்தா?
மரியாதை கட்டிட்டு உட்கார வேண்டிய தாத்தா தாத்தா நான் வந்தோடனே கம்முன்னு இருக்க வேண்டியதான்.
யோ இப்பதானே ஏன் வந்தேன்?
சும்மா தாத்தா தாத்தான்னு கூட்டு வர மரியாதை மான மரியாதை கட்டு மூடுவேன்.
தமிழ் தான் இருந்தேன். நான் ஏன் உனக்கு கூப்பிடுறேன்?
அம்மா நீ சொல்லுமா. நீ ஆ திரும்ப திரும்ப சொல்றீங்க.
சொல்லுங்க தாத்தா.
என்னவோ கெடுத்துக்க போற மாதிரி ஒரே குத்து அப்படியே சேர்வ ஒழுவான்.
நீ என்னவோ பார்த்துனேடா அடிக்கா. நீ சொல்லுமா.
என்ன தாத்தா?
என்னம்மா ஆம்பளை போல மிமிக்ரிலாம் பண்ற நீ?
தாத்தா என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டிருக்கு.
தொண்டை கட்டிக்கு.
இல்லை நான் மட்டும் பி சுசீலா மாரி பாடிட்டோம். ஆமா
என்ன தாத்தா?
கையில் இருக்காடு தாத்தாக்கு மனசு மாறிடும் அப்புறம்.
ஏச்சி வாய் மூடு.
சரி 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 விடு.
சொல்லு.
உன் பேர் என்ன?
என் பேர் தான் சுபா.
சோபாவா?
ஏய் சுபா.
சுபாவா?
ஆமா, காதுக்கு சேவடா உங்களுக்கு.
சரி சரி போம்மா. இல்லைம்மா போம்மா, போய் வா போ.
தாத்தா என்ன தாத்தா எதுக்கு பார்த்தாலும் பயப்படுற?
மாரியோ என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ண டெட் பாடி மாதிரி வந்து நிற்கிறேன். என்ன
தாத்தா அந்த மாதிரிலாம் தப்பா பேசாத தாத்தா.
ஏன்?
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு நான் தான், இதுக்கப்புறம் தான் வளரணும் தாத்தா.
ஆ வளரணுமா?
ஆமா, என் பேரு ஹேமா தாத்தா.
சரி உன் பேர் என்ன? ஏம்மா உன் பேர் என்ன?
என் பேரு தான் ஹேமா தாத்தா.
அதாம்மா ஏம்மா உன் பேர் என்ன?
ஏமா தாத்தா புரியலையா?
புரியல. வா.